ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா. ஆலங்குளம் தாலுகாவில் மூணு கிராமங்கள் வந்து சேருதுங்க. இதில் முக்கியமாக இதில் வந்து கரும்புலியூத்து, செவலார்குளம், ஐயனார்குளம் இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தம் நானூற்றி ஐம்பது ஏக்கர் இதில் இருக்குங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஏழை ஏழு கையெழுத்து. ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா. இந்த இடத்தோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மண் தான். மண்ணோட தன்மை வந்து நல்ல செம்மண், நல்ல செம்மண் நிறைந்த ஒரு இடம். இந்த நானூற்றி ஐம்பது ஏக்கருடைய எண்டு தான் இப்போ நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காமிச்சது. நேரே ஒரு சின்ன ஒரு மலை போல் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய சரிவு வரைக்கும் நமக்கு வந்து இந்த இடம் வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த இடத்த ஒரு டவர் லைன் இருக்குங்க, அது பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சுமாராக வந்து உங்களுக்கு இந்த இது காத்தாடி பாதை தான், கம்ப்ளீட்டாக வந்து காத்தாடி பாதை தான். தார் ரோட்லேயும் மண் ரோட்லேயுமாக இடம் வந்து இருக்குது. அதாவது கொஞ்சம் தூரம் தார் ரோடு தான். தார் ரோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு வந்து இடம் வருது. அப்புறம் மண் ரோடு வந்து இறங்கும்போது உங்களுக்கு இடம் வந்து ஒன் சைடு ஆயிடுவு. அப்படியே நீங்கள் வந்து ஒன் சைடில் வந்தால் நேரே பார்க்கக்கூடிய அந்த வலதுபுறமாக சரியுது பாருங்க, அந்த சைடு வரைக்கும் நமக்கு வந்து இந்த இடத்தோட என்று, அந்த மலையோட வலது சைடு சரியில் அது வரைக்கும் வரும். இந்த இடங்கள் வந்து காற்றாடிக்கு போகக்கூடிய வண்டிகள், பெரிய அந்த ட்ரெய்லர் இந்த மாதிரிப்பட்ட வண்டிகள் எல்லாமே போயிட்டு வரக்கூடிய இடம். உங்களுக்கு காத்தாடின்னு சொல்லும்போது அந்த பெரிய வண்டிகள்லாம் எப்பவும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த விண்டை வந்து அசம்பிள் பண்ணும்போது வந்து வர்றது தான். அதுக்கப்புறம் ஏதாவது இப்போ லீஃபை சேஞ்ச் பண்ணணும் இந்த மாதிரி டைம் தான் வரும். மற்றபடி காற்றாடி சம்மந்தப்பட்ட இன்ஜினியர்ஸ் அவங்களுடைய ஃபோர் வீலர்லாம் எப்பவும் போயிட்டு வந்து இருக்கக்கூடிய இடம். ஆனால் இது மட்டுமல்ல, இங்கிருந்து அடுத்த கிராமங்களுக்கு போவதுக்கு வந்து ஷார்ட்கட்லேயும் கூட வந்து ஃபேமிலிகள் வந்து போகிறாங்க. ஸ்கூல் பிள்ளைகள் முடிஞ்சு வந்து போகிறதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம்தான்.
இதை நீங்கள் வந்து விவசாயத்துக்கு வேணுனாலும் பயன்படுத்தலாம். சோலார் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சோலார் போட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சோலாருக்குன்னு சொல்லும்போது பக்கத்தில் வந்து உங்களுக்கு மாறாந்த எஸ்எஸ் வந்து ஒரு இங்கேருந்து எப்படியும் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. அஞ்சு கிலோமீட்டரில் வந்து எஸ்எஸ் வருது. மாறாந்த எஸ்எஸ் ஆகாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ் இது எஸ்எஸ் அது. அது அங்கே இடம் இருக்கா, அப்படி லோடு கொடுக்க முடியுமான்லாம் உள்ளது தெரியாது. அதனுடைய கேவி கூட ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். நான் அதை பற்றி உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை அந்த கிளியர் டீட்டெயில் எடுத்து தரேன். அந்த எஸ்எஸ் பற்றியான விவரங்கள், மற்ற லோடு காரியங்கள் நமக்கு வந்து தெரியாது. எஸ்எஸோட டீட்டெயில் வேணால் எடுத்துடலாம். ஓகே, விவசாயிகளுக்கும் பயன்படுத்தலாம். Thank you.